திண்டுக்கல்லில் வாலிபரை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தோமையார்புரம் அருகே கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி சின்னாலப்பட்டியைச் சேர்ந்த அழகன் மகன் பாலமுருகன் வயது முப்பத்தி ஒன்பது என்பவரை கொடூரமாக கொலை செய்த வழக்கில் திண்டுக்கல் பொன்னிமாந்திரையைச் சேர்ந்த ஜஸ்டின் ராஜ் வயது இருபத்தி ஏழு, மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த லியோ சார்லஸ் வயது முப்பத்தி இரண்டு மற்றும் பன்னீர்செல்வம் வயது இருபத்தி எட்டு உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஜஸ்டின் ராஜ், பன்னீர்செல்வம், லியோ சார்லஸ் ஆகிய மூன்று பேரின் குற்ற நடவடிக்கையை ஒடுக்கும் பொருட்டு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பரிந்துரையின் பேரில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் மூன்று பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து புறநகர் டிஎஸ்பி புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தர்யன் தலைமையில் தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் மற்றும் காவலர்கள் ஜஸ்டின் ராஜ், பன்னீர்செல்வம், லியோ சார்லஸ் ஆகிய மூன்று பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர்.